மயிலாடுதுறை பட்டவர்த்தி அருகே நடராஜபுரத்தில் மாற்றுத்திறனாளியான விடுதலை சிறுத்தை கட்சி பிரமுகரை வெட்டி படுகொலை செய்த ஆட்டோ டிரைவர் கைது. உயிரிழந்தவரின் உறவினர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனையில் கூடியதால் பதற்றம். மயிலாடுதுறை மாவட்டம் நடராஜபுரம் வடக்கு தெருவைச் சேர்ந்தவர் ராஜமாணிக்க மகன் ராஜேஷ். விடுதலை சிறுத்தை கட்சி பிரமுகரான இவர் செயற்கைக்கால் பொருத்தப்பட்ட மாற்றுத்திறனாளி ஆவார். இவர் நேற்று இரவு அருகில் உள்ள பெட்ரோல் பங்கிற்கு டூ வீலரில் சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பியபோது மயிலாடுதுறை செல்லும் பிரதான சாலையில் அடையாளம் தெரியாத மர்ம நபர் ஒருவர் ராஜேஷை வழிமறித்து நிறுத்தி தொடர்ந்து அவர் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் தலை மற்றும் உடல் பகுதிகளில் சரமாரியாக வெட்டியதில் பலத்த காயமடைந்த ராஜேஷ் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த மணல்மேடு போலீசார் சம்பவ இடத்தை பார்வையிட்டு ராஜேஷின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் நாகையிலிருந்து மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு சோதனை நடத்தப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா சம்பவ இடத்தை பார்வையிட்டு விசாரணையை தீவிரப்படுத்தினார். ராஜேஷ் கொலை செய்யப்பட்டதை அறிந்த அவரது உறவினர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் அங்கு திரண்டு குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்யக்கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பதற்றம் ஏற்பட்டது. இவ்வழக்கு தொடர்பாக ஆட்டோ டிரைவரான நடராஜபுரத்தைச் சேர்ந்த ரமேஷ் மகன் ரஞ்சித் என்பவரிடம் மணல்மேடு போலீசார் நடத்திய விசாரணையில் கடந்த ஆண்டு ராஜேஷ் டூ வீலரில் வந்தபோது ரஞ்சித்தின் ஆட்டோ மீது மோதியது தொடர்பான வழக்கில் ரஞ்சித் சிறைக்கு சென்று வந்துள்ளார். தொடர்ந்து ராஜேஷ் ரஞ்சித் மனைவியிடம் தகராறு செய்ததுடன் ரஞ்சித்தை பார்க்கும்போதெல்லாம் தகாத வார்த்தைகளால் திட்டுவதும் அவரது மனைவியை தவறாக பேசுவதுமாக இருந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ரஞ்சித் நேற்று இரவு ராஜேஷ் தனியாக சென்றபோது அரிவாளால் வெட்டி கொலை செய்தது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து ரஞ்சித்தை போலீசார் கைது செய்தனர். இதனிடையே ராஜேஷின் உறவினர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் கூடியுள்ளதால் அங்கு பதற்றமான சூழல் நிலவுகிறது.